ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எப்படி பிரியாணி சூடு பண்ணணும்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் கொஞ்சம் கொடுத்துருக்கேன் ஷார்ட்டாக, பட் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் வீடியோ போட்டேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நம்ம எப்படி சூடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. தோசைக்கல்லை வந்து சூடு பண்ண வேண்டாம். தோசைக்கல் அப்படியே எடுத்து வச்சுட்டு அது மேலே ஒரு வாழையில வச்சுட்டு நம்ம அந்த பிரியாணி அதில் போட்டுடலாம். நம்ம பிரியாணி மட்டும் இல்லை, புளி சாதமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிரிஞ்சி சாதம் அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, புட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நம்ம வெளியில் வச்சுட்டு சமைச்சு வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது கூட நம்ம எடுத்து வந்து அப்படியே நம்ம வச்சுக்கலாம் பாருங்கள். சிம்மில் வச்சு ஹீட் பண்ணாலே போதுமானது. ரொம்ப சீக்கிரமே சூடாயிரும் பாருங்கள். சீக்கிரமாக சூடான கூட பரவாயில்ல, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். நமக்கு அந்த பிரியாணியோட தன்மை எதுலேயுமே மாறாது பாருங்கள். நம்ம என்ன சமைச்சாலும் சரி அதோட தன்மை மாறவே மாறாது. புட்டாக இருந்தாலும் சரி எதுவுமே மாறவே மாறாது பாருங்கள். அப்படியே கிடைக்கும் பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழை இலையில இருக்கிற வாசம் வந்து நமக்கு அப்படியே இறங்கிரும் பாருங்கள். இறங்கி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழை இலையில சாப்பிட்டா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட், விட்டமின் ஏ அந்த மாதிரி இதுகள்லாம் அதில் இருக்கு இல்லையா. ஸோ நம்ம பச்சையம் தானே உங்களுக்கு அது வந்து அது ஸோ அதுலேருந்து எல்லாமே நமக்கு கிடைக்கும் பாருங்கள். வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சூடு பண்ணும்போது நம்ம இதில் வந்து இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி வேறு எந்த சூடு பண்ணாலும் ரொம்ப சத சதன்னு இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் நீர் கோர்த்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தா நம்ம கடாயில் சூடு பண்ணும்போது சாதம் வந்து கொஞ்சம் வர வரன்னு இருக்க மாதிரி இது எதுவுமே இதில் நம்ம பண்ணும்போது இவர் இது மாதிரி இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். அப்படியே கிடைக்கும் பாருங்கள். கலர்லேருந்து சுவையிலேருந்து எதுவுமே மாறவே மாறாது. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது கிடையாது, நம்ம தேக்க இலை இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் பாட்டி இருப்பாங்க. எங்கள் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா தேக்க இலையில வச்சு சாப்பாடு இது பண்ணுவாங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோட்டல்களும் பார்த்துருக்கேன் நான். அப்போல்லாம் வந்து வாழை இலைலாம் கிடையாது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஹோட்டலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இலை தான் தேக்க இலையில வச்சு தான் அந்த இட்லி சட்னியெல்லாம் மடித்து கொடுப்பாங்க பாருங்கள். நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டிலாம் சில சமயம் பார்த்தா ஆமணக்கு இலை இருக்கு இல்லையா, அந்த ஆமணக்கு இலையில கூட வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் வச்சு கூட வந்து சாப்பாடுகள்லாம் கொடுப்பாங்க. இந்த கொழுக்கட்டை அதுக்கெல்லாம் கூட வச்சு கொடுப்பாங்க பாருங்கள். வந்து அந்த மாதிரி அந்த பழைய காலத்து இலைகளெல்லாம் நல்லா யூஸ் பண்ணாங்க பாருங்கள். நம்ம இப்போ தான் வந்து அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு ஹீட் பண்ண நினச்சிங்கன்னா வாழையில வச்சு ஹீட் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் பாருங்கள். Okay, thank you, bye.